Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, டென்த் ஸ்டாண்டர்ட் கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் ஒன் உறவுகளும் சார்புகளும், இந்த இயல் ஒன்றில் உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு ஒன் பாயிண்ட் ஒன் தான் பார்க்க போகிறோம். ஸ்டாண்டர்ட் டென்த் கணிதம் இயல் ஒன் உறவுகளும் சார்புகளும் எடுத்துக்காட்டு கணக்கு ஒன் பாயிண்ட் ஒன். ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். ஏ கணம் A is equal to one comma three comma five, பிங்கிற கணத்துலேருந்து B is equal to two comma three எனில் என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? ஏ கிராஸ் பி மற்றும் பி கிராஸ் ஏயை காண்க. செகண்ட் என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? A cross B is equal to B cross A ஆகுமா, இல்லை எனில் ஏன்? தேர்ட் என்ன கண்டுபிடிச்சி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? N of A cross B is equal to n of B cross A is equal to n of A cross n of B என காட்டுக. இந்த மூணு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதை வந்து ஒன் பை ஒன்னாக கண்டுபிடிப்போம். ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க ஏ கணத்தையும் பி கணத்தையும் எடுத்து எழுதிக்கோங்க. A is equal to one comma three comma five, B is equal to two comma three. ரெண்டு கணத்தையும் எடுத்து எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? ஏ கிராஸ் பி மற்றும் பி கிராஸ் ஏயை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரி தானே? ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து கிராஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லணும். கார்டீஷியன் பெருக்கல், சரியா? ஏக்கும் பிக்கும் இடையே உள்ள கார்டீஷியன் பெருக்கல் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இதில் ஏ கிராஸ் பி கண்டுபிடிப்போம். A cross B is equal to ஏயை first எழுதிக்கணும். ஃபஸ்ட்டு ஏ தானே கொடுத்துருக்காங்க. சப்போ ஏ கணத்தை ஃபஸ்ட் எழுதிக்கோங்க. One comma three comma five cross, இது வந்து கிராஸ்ன்னு ரைட் பண்ணோம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பி கணத்தை எழுதிக்கோங்க, டூ கமா த்ரீ. இப்போ எப்படி வந்து கார்டீஷியன் பெருக்கல் பண்ணணும்னா, இந்த ஃபஸ்ட்டு நம்பர் ஃபஸ்ட் நம்பர் கூட இந்த ரெண்டாவது கணம் கொடுத்துருக்காங்களா, அந்த ரெண்டாவது கணத்தில் உள்ள ஃபஸ்ட் நம்பரை சேர்த்து எழுதணும். ஸோ அதுக்கப்புறம் அதே ஃபஸ்ட் நம்பர் கூட ரெண்டாவது நம்பரை சேர்த்து எழுதணும். ஓகே, ஸோ அப்போ A cross B is equal to one comma two, bracket போட்டுக்கோங்க, கமா ஒன் கமா த்ரீ. So இப்போ ஃபஸ்ட்டு நம்பர் கூட ரெண்டாவது கணத்தில் உள்ள எல்லா நம்பரையும் சேர்த்து எழுதியாச்சு. மொத்தமே ரெண்டு நம்பர் தான் இருக்குது. அப்போது அந்த ரெண்டு நம்பரையும் ப்ராக்கெட் போட்டு எழுதிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் செகண்ட் நம்பர் எடுத்துக்கோங்க, த்ரீ. இந்த த்ரீ கூட இந்த ரெண்டாவது கணத்தில் உள்ள நம்பர்களை வந்து எழுதணும். ஸோ இப்போ த்ரீ கமா டூ Next three comma three. Okay, அடுத்து வந்து மூணாவது உள்ளது ஃபைவ். இந்த ஃபைவ் கூட ரெண்டாவது கணத்தில் உள்ள நம்பர்களை வந்து சே கமா போட்டு எழுதணும். ஸோ இப்போ five comma two, five comma three. இவ்வளோ தான் கார்டீசியன் பெருக்கல். ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதாவது ஃபஸ்ட்டு கணத்தில் உள்ள நம்பர் கூட செகண்ட் கணத்தில் உள்ள நம்பர்கள் எழுதணும். அதை ஒன் பை ஒன்னாக எழுதணும். சரியா? ஃபஸ்ட்டு ஒரு நம்பர் எடுக்கிறீங்கன்னா அந்த ஒரு நம்பர் கூட ரெண்டாவது கணத்தில் உள்ள எல்லா நம்பர்களையும் கமா போட்டு எழுதணும். ஸோ அதுக்கப்புறம் செகண்ட் நம்பர் எடுக்கணும். இப்படி கை வச்சுக்கோங்க. செகண்ட் நம்பர் எடுக்கணும். செகண்ட் நம்பர் எடுக்கும்போது இந்த ரெண்டாவது கணத்தில் உள்ள எல்லா நம்பர் கூடயும் கமா போட்டு எழுதணும். ஸோ அதுக்கப்புறம் தேர்ட் நம்பர், தேர்ட் நம்பருக்குள்ளே கம் கை வச்சுக்கோங்க. அப்படி தேர்ட் நம்பரு கூட எழுதும்போது தேர்ட் நம்பருக்குள்ளே செகண்ட் கணத்தில் உள்ள எல்லா நம்பரையும் சேர்த்து எழுதணும். ஓகே, இதான் வந்து கார்டீசியன் பெருக்கல். இப்போ பி கிராஸ் ஏக்கு நீங்கள் எழுதுறீங்களா? நெக்ஸ்ட் என்ன கேட்டிருக்காங்க? பி கிராஸ் ஏ கேட்டிருக்காங்க. So B cross A, B cross A is equal to first B எழுதணும். பி கணத்தை எடுத்து எழுதிக்கோங்க two comma three cross next A கணம் எழுதிக்கோங்க one comma three comma five. Okay, so இதே மாதிரி கிராஸ் பெருக்கல் கார்டீசியன் பெருக்கல் பண்ணுவோமா? B cross A is equal to first number எடுத்துக்கோங்க டூ. இந்த டூ கூட இந்த ரெண்டாவது கணம் ஏங்கிற கணத்துக்குள்ளே எல்லா நம்பரையும் கமா போட்டு எழுதணும். ஸோ இப்போ two comma one, then two comma three, two comma five. Okay, so அதை எழுதின பிறகு அடுத்த number three, three comma one, three comma three, three comma five. இவ்வளோ தான். ஓகே, ஸோ இப்போ இதான் வந்து பி கிராஸ் ஏக்குள்ள ஆன்சர். இப்போ ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கூடிய ஏ கிராஸ் பி மற்றும் பி கிராஸ் ஏ வந்து கண்டுபிடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் செகண்ட் ஒன் கண்டுபிடிப்போம். Second one A cross B is equal to B cross A ஆகுமா, இல்லையெனில் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதாவது இப்போ நம்ம கண்டுபிடிச்சோம்ல ஏ கிராஸ் பியும் செகண்ட் கண்டுபிடிச்ச பி கிராஸ் ஏயும் ஈக்குவலாக சமமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்படி சமமாக இல்லைன்னா எதுக்காக சமமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ரீசன் கேட்டிருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம இப்போ கண்டுபிடிச்ச ஏ கிராஸ் பியையும் பி கிராஸ் ஏயையும் பார்ப்போம். ஏ கிராஸ் பியில் வந்து கணம் வந்து இப்படி இருக்குது, பி கிராஸ் ஏல வந்து கணம் வந்து இப்படி இருக்குது. ஸோ இப்போ இது ரெண்டும் சமமானு பார்ப்போமா? ஃபஸ்ட்டு வந்து என்ன இருக்குது? ஒன் கமா டூன்னு இருக்குது. ஸோ இங்கே ஒன் கமா டூ இருக்குதா? இல்லை, ஒன் கமா டூக்கு பதிலாக டூ கமா ஒன் தான் இருக்குது. ஸோ அப்படி ரிவர்ஸில் இருந்தோன்னா நம்ம எடுக்கக்கூடாது. சரியா? ஸோ அது வந்து ஈக்குவலாக இருக்காது. அடுத்தது ஒன் கமா த்ரீன்னு இருக்குது. இங்கே ஒன் கமா த்ரீயில் த்ரீ கமா ஒன் தான் இருக்குது.
சரியா? ஸோ அப்போ இது கண்டிப்பாக ஒரு இது மாறினாலே நம்ம வந்து ஈக்குவல் இல்லைன்னு சொல்லுவோம். ஸோ அப்போ இதில் வந்து ஈக்குவலாக இல்லை. A cross B not is equal to B cross A. So இப்போ செகண்ட்குள்ளே ஆன்சர் எழுதிக்கோங்க. A cross B not is equal to B cross A. ஏன்னா ஒன் கமா டூ வந்து ஒன் கமா டூ வந்து டூ கமா ஒன்க்கு வந்து சமமாக இருக்காது. இதுதான் one comma two two comma one ஒன்க்கு வந்து சமமில்லை. அதே மாதிரி ஒன் கமா த்ரீ வந்து த்ரீ கமா ஒன்க்கு வந்து சமமில்லை. இப்படி வந்து சொல்லலாம். சரியா? இதே மாதிரி த்ரீ கமா டூ கொடுத்துருக்காங்க, இங்கே டூ கமா த்ரீன்னு இருக்குது. இது வந்து இதுக்கு சமம் கிடையாது. அதுக்கப்புறம் த்ரீ கமா த்ரீ இருக்குது, இங்கே த்ரீ கமா த்ரீ இருக்குது, இது ரெண்டு சமம். ஃபைவ் கமா டூ இருக்குது, இங்கே டூ கமா ஃபைவ்னு இருக்குது, அப்போ இது சமம் கிடையாது. அடுத்தது வந்து ஃபைவ் கமா த்ரீன்னு இருக்குது, இங்கே த்ரீ கமா ஃபைவ்னு இருக்குது, இது ரெண்டும் சமமாக கிடையாது. ஸோ தான் இதில் வந்து டிட்டோ போட்டு கொடுத்துருக்காங்க. ஓகே, இதுதான் வந்து காரணம். தேர்ட் என்ன கேட்டிருக்காங்கன்னா n of A cross B is equal to n of B cross A is equal to n of A cross n of B என காட்டுக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. N of A cross B, அதாவது A cross B கண்டுபிடிச்சோம்னா அந்த A cross பியில் வந்து எத்தனை என் வேல்யூ இருக்குது, அதேமாதிரி B cross ஏல வந்து எத்தனை என் வேல்யூ இருக்குது, ஏல வந்து எவ்வளோ என் வேல்யூ இருக்குது, அதுக்கப்புறம் பியில் வந்து என் எத்தனை என் வேல்யூ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட் வந்து A cross பியில் கண்டுபிடிப்போமா? A cross B இதில் வந்து one two three four five six. அப்போ n of A cross B வந்து எத்தனை? Six. Third one, n of A cross B is equal to n of B cross A is equal to n of A cross n of B அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கிறது எழுதிக்கோங்க. N of A cross B எத்தனை கிடைச்சிருந்து? Six. இப்போ n of B cross A கண்டுபிடிப்போமா? B cross A இந்த கணம் எடுத்துக்கோங்க. இதில் வந்து one two three four five six இந்த ஜோடிகளோட எண்ணிக்கை. ஓகே, ஸோ இப்போ இதுலேயும் n of B cross ஏவும் சிக்ஸ் தான் கிடச்சிருக்கு. ஸோ இப்போ n of B cross A is equal to six. Next வந்து n of A cross n of B. N of A கண்டுபிடிப்போமா? N of A மொத்தம் எத்தனை இருக்குது? One two three, three numbers இருக்குது. ஸோ இப்போ n of A வந்து த்ரீ த்ரீ போட்டுக்கோங்க. கிராஸ் n of B வந்து எத்தனை இருக்குது? ஒன் டூ டூ போட்டுக்கோங்க. அப்போ three cross two, three cross two எத்தனை? Six. Three two are six. Okay, so அப்போ நமக்கு வந்து n of A cross B இருக்கக்கூடிய இடத்துல சிக்ஸ் போட்டுக்கிடுவோம். N of B cross A இருக்கிற இடத்துல சிக்ஸ் போட்டுருவோம். N of A cross n of B அதுவும் சிக்ஸ் தான். ஸோ அப்போ இதுலேருந்து என்ன சொல்லலாம்? N of A cross B is equal to n of B cross A is equal to n of A cross n of B அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா த்ரீ வேல்யூஸ் வேல்யூஸுமே சேமாக வந்திருக்கு. ஸோ அப்போ இப்படி நமக்கு கிடைக்கும். ஸோ அப்போ இது வந்து நிரூபிக்கப்பட்டது. Therefore n of A cross B is equal to n of B cross A is equal to n of A cross n of B என்பது நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கணும். ஓகே, இதோட எடுத்துக்காட்டு கணக்கு ஒன் பாயிண்ட் ஒன் வந்து முடியுது. Thank you.